அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம மேக்கப்பை பற்றி பார்ப்போம் ஓகேங்களா மேக்கப் அதாவது நம்மளை அழகாக காட்டிக்கிறது அதுதான் அழகுக்கு அழகு சீக்கிரது அழகு இல்லாதவங்களையும் அழகாக காட்டுறதுக்கு எந்த மேக்கப் உதவும் சரிங்களா இதில் ஒரு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா சில பேர் இயற்கையிலே அழகாக இருப்பாங்க அவங்களுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை அப்படியே சிம்பிளாக அவங்க வந்தாலே அழகாக இருப்பாங்க அதனால் அவங்க அந்த மேக்கப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அவங்க அப்படியே வராங்க அழகாக பேசுகிறாங்க அழகாக போகிறாங்க சில பேருக்கு கொஞ்சம் அவங்க அந்த மேக்கப்லாம் போட்டால் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு சுமாராக இருக்கும்னா வேற வழி கிடையாது அதெல்லாம் தான் அவங்க செஞ்சு ஆகணும் ஆனா சில பேர் அதை மேக்கப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க அதுக்குன்னு ரொம்ப நேரம் செலவு பண்ணி பயங்கரமாக பயங்கரமா கரு கண்ணுக்கு மேல அந்த கண்ணு முடியல அது அப்படின்னா உங்களுடைய அது தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் என்றாலும் கூட பெண்களுக்கு தான் நான் பேசுகிறேன் பெண்கள் தான் அதிகமாக மேக்கப்லாம் போடுறாங்க ஆண்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆண்களுக்குன்னாக்கா அவங்க அந்த தலையை அப்படி சீவிட்டு சில நேரத்தில் கூட போவாங்க அப்படி அப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றுமே பண்ண வேணாம் அவங்க இயற்கை அழகாக இருப்பாங்க அவங்கலாம் அவங்க அவங்க தான் கரெக்ட் சில ஆண்கள் நல்லா பவுடர்லாம் போடுவாங்க அதையும் நான் பார்த்துருக்குற சென்ட்டு போடுவாங்க பவுட்ரு போடுவாங்க சில ஆண்கள் அப்படியே சட்டை போட்டோமா பேண்ட் போட்டோமா தலையசீனோமா அப்படி தான் போவாங்க அவ அவ்வளோ அழகாக இருப்பாங்க ஆண்கள் இயற்கை அழகு இயற்கை இயற்கையாகவே அவங்க இந்த பெண்கள் தான் அவ்வளோ மேக்கப் மேக்கப்பு போடுங்க நான் உங்கள் காசு உங்கள் முகம் வேண்டான்னு சொல்லலை ஆனால் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தெரியக்கூடிய அந்த வயசான தோற்றம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் அதனால் தயவு செஞ்சு பெண்களே அந்த மேக்கப்புக்கான நேரம் ஒதுக்கிறத தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க அப்படிலாம் நீங்கள் மேக்கப் போட்டு அழகுபடுத்திக்கிட்டு இது பண்ண ஒரு லைட்டாக சின்னதாக ஒரு ஐப்ரோ பண்ணுறீங்களா கண்ணில் மை விடுறீங்களா லிப்ஸ்டிக் போட்டாலும் உண்டு இல்லைனாலும் இல்லை நீங்கள் இயற்கையாகவே அழகாக இருக்கிறீங்கன்னா அப்படியே இருந்துக்கோங்க அது ரொம்ப போட்டுக்கிட்டு நம்ம அதை ஃபோட்டோவில் பார்க்கும்போதோ இல்லை வீடியோவில் பார்க்கும்போதோ நல்லா இருக்கும் அழகா ஆனா கிட்டவங்களை பார்த்தாக்கா நமக்கு பார்க்குறவங்களுக்கு பயமா இருக்கும் அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான மேக்கப்பை போடாதுங்க போடாதீங்க ஏன்னா அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க எதுக்கு சொல்லிருக்கிறாங்க எதுவுமே அளவோடு இருந்தா அது ஒரு அழகா இருக்கும் உங்களுக்கும் பார்க்க அழகா இருக்கும் பார்க்குறவங்களுக்கும் அழகாக இருக்கும் அதுதான் முக்கியமே தவிர நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாம் எடுத்து போட்டுக்குவோன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு அது தேவையில்லாத ஒரு விஷயம் புரியுதுங்களா லைட்டாக பண்ணுங்க பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை ஒரு லைட்டாக சின்னதாக ஒரு ஐப்ரோ சின்னதாக அதுவும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதாவது ஒரு அறுபது அறுபத்தஞ்சி அப்படி வயசான பின்னாடி இன்னமும் வந்து அந்த அதே பாலிசி அதே மாதிரி மேக்கப் போடுறது அதே மாதிரி பண்ணணும்னு உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திர விஷயத்தில் நான் தலையிடுறேன்னு நினைக்காதீங்க அப்படி கிடையாதுங்க அது எதுவுமே அளவோடு இருந்தால் அழகுன்னு தான் நான் சொல்ல வரேனே தவிர நீங்கள் மேக்கப்பே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை ஓகேங்களா எல்லாமே ஒரு நம்ம இந்தியாவுல நம்ம கலாச்சாரம் பண்பாடு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாவாடை சட்டை போடுறாங்க வயசுக்கு வந்த முன்னாடி தாவணி போடுறாங்க கல்யாணம்னாக்கா கல்யாணம் ஆய்ப்பூச்சின்னாக்கா புடவைதான் அப்போ அதே மாதிரி சடைகளிலும் தலைவாரல்களிலும் பல விஷயங்கள் இருந்தது சின்ன வயசா இருக்கும்போது நீ வாழை போட்டுக்கோ இல்லை யானை வாழை போட்டுக்கோ யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க அதுக்கப்புறம் ரெட்டைச்சடை அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு வந்த பின்னாடி ரெட்டச்சடையும் போடலாம் ஒத்த சடை தான் மெயினாக போடுவாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் சடை தான் அந்த ஒத்த சடைங்கிறதும் ஒரு ஆயாவை ஆகிறது வரைக்கும் ஆயாவான உடனே ஒரு கொண்டை தான் நானும் கொண்டை போட்டுக்கிறேன்னு ஆயாவை நினைக்காதீங்க என்னமோ கொண்டை போட்டுக்கணும்னு தோணுச்சு கொண்டை போட்டு கொண்டை போட்டுக்கலாம் சண்டை போட்டுக்கூடாது ஓகேங்களா அது அவ்வளவுதான் நமக்கு அப்போது என்னுடைய ஊர் வந்து ரொம்ப வெயில் ஊர் ரொம்ப அனலாக இருக்குது அதனால நான் சரி கொண்ட போட்டுருவோம் அப்படின்னு நமக்கு என்ன நம்ம சொல்ல வந்த கருத்து என்னவோ அதுதான் முக்கியம் அவங்க அழகாக மேக்கப் போட்டுக்கிறாங்களா சட்டை போட்டுக்கிறாங்களா கலர் போட்டுருக்குறாங்களா கொண்டை போட்டுக்கிறாங்களா சடை போட்டுருக்குறாங்க நீங்கள் பார்க்கக்கூடாது அவங்க சொல்ல வந்த கருத்து என்ன அந்த கருத்தை ஒன்றா சொன்னாங்களா அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே பண்ணுங்க பிடிக்கலன்னா நீங்கள் ஒன்றும் கட்டாயமாக இந்த வீடியோவெல்லாம் பார்க்கணுன்னு ஒன்றும் யாருக்கும் எந்த கட்டாயமும் கிடையாது எனக்கு டைம் இருக்குது நான் பேசுகிறேன் நான் போடுறேன் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பாருங்க இஷ்டம் இல்லையா அடுத்த வீடியோவை பார்த்துட்டு போய்க்கோங்க அதனால் நமக்கு எந்த நஷ்டமும் கிடையாது நமக்கு பேசணும்னு ஆசையாக இருக்கிறத பேசுகிறோம் அவ்வளோ தானே தவிர இதை யார் மனதையும் புண்படுத்தணுன்ற எண்ணம் நமக்கு கிடையாது ஓகேங்களா அப்போது மேக்கப் போடுறவங்களுக்காக நான் மறுபடியும் வரேன் அது எதுவுமே அளவோடு வச்சுக்கோங்க அளவோட இருந்தால் எல்லாமே அழகாக இருக்கும் ஓகேங்களா ரொம்ப ஓவரா மேக்கப் போடாதீங்க அது கண்ணுக்கு கெடுதல் முகத்துக்கு கெடுதல் இல்லை அப்படி மேக்கப் நீங்கள் போட்டிங்கன்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக முகத்தை நன்றாக சூப்பு போட்டு கழுவிட்டு நல்ல ஒரு ஒரு எண்ணெய் ஏதாவது எண்ணெய் பசையை முகத்தில் தடவிட்டு படுங்கள் அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்பு இயற்கையாகவே ஒரு ஈர எண்ணெய் பசை மாதிரி ஒரு இதை சுரக்கும் அதை நம்ம நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடக்கூடாது அப்படி கழுவி எடுத்துட்டோம்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கிரேம் நல்லது எண்ணெயை முகத்தில் தடவிட்டு இல்லை கற்றாழ இருக்குதுங்க இல்லையா அதை தடவிட்டு படுத்திங்கன்னா நல்லா காலையில் உங்கள் முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க அதாவது இயற்கை மூலிகைகளால் என்னென்ன செய்யப்பட்டதோ அதை உபயோகப்படுத்துக்கோங்க அது உங்கள் உடம்புக்கும் நல்லது உங்கள் கண்ணுக்கும் நல்லது கண்ணு போச்சுன்னா எல்லாமே போச்சு புரியுதுங்களா அதாவது நம்ம பார்வை இல்லாமல் இருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது நம்ம அப்படியே காலத்தை ஓட்டிடுவோம் நமக்கு எல்லாமே அப்படியே பழகி போயிருக்கோம் ஆனால் பார்வையோட பிறந்து எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்து சினிமா பார்த்தோம்னா அதுல கலரை பார்ப்போம் அவங்க டான்ஸ் பார்ப்போம் அவங்க ட்ரெஸ் எப்படி போட்டிருப்பான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரசிச்ச இந்த கண்கள் கண்ணு போச்சுன்னா எல்லாமே போச்சு அதுக்கப்புறம் அது எதுவுமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்னா அது கண்ணில் மை போடுறதுனால தான் வருமானா எனக்கு கேட்காதீங்க அதுவும் ஒரு காரணம் ஓகேங்களா அது நம்ம தவிர்க்கணும் போடுங்க அளவோடு போடுங்கன்னு சொல்கிறேன் அளவுக்கு அதிகமாக போடாதீங்க அதுதான் நான் சொல்கிறேன் அப்படியே போட்டிங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக அதை கழுவிட்டு சுத்தமாக படுங்கள் அதுதான் நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி ஆண்களை பாருங்கள் பெரும்பாலான ஆண்கள் இயற்கையாக எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள் அதில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஒன்றுமே அவங்களுக்கு பெருசாக எதுவுமே தேவைப்படாது ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை அவங்க சட்டுன்னு கிளம்பிடுவாங்க சட்டுன்னு ரெடி ஆகிடுவாங்க சட்டுன்னு அது மாதிரி அதே மாதிரி நிறையா பேர் வந்து இந்த சென்ட் யூஸ் பண்ணுறாங்க சென்ட்டு வாசனை திரவியங்கள் வாசனை திரவியங்கள் உடம்புக்கு நல்லது இல்லை இயற்கையாகவே பெண்களுக்கு மனமுண்டா பெண்களுடைய கூந்தலுக்கு மனம் உண்டான்னு அந்த காலத்தில் கேட்டிருந்தாங்க அப்போ நம்ம உடம்பு இயற்கையாகவே சில விஷயங்களை சுரக்குது சென்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு அனாவசியமான ஒரு பொருள் என்பது தான் என்னுடைய கருத்து சென்ட்டு போடுறவங்க போட்டுக்கோங்க அது உங்கள் காசு உங்கள் சென்ட்டு ஆனால் அந்த சென்ட்டு அந்த வாசனை திரவியங்கிறது மற்றவங்கள ஒரு கவரக்கூடியதா ஒரு அழகான நறுமணர்ச்சியாக அது இருக்கணும் ஒரு அமைதியான நறுமணர்ச்சியாக இருக்கணும் சில பேர் போடுற வாசனை திரவியங்கள பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படி நமக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும் இல்லை ஒரு ஒரு மயக்க நிலையை கொண்டு வர மாதிரி இருக்கும் என் கடையில் வரவங்களாம் போட்டுன்னு வராங்க அந்த அந்த வாசனை அதை பார்த்து அது எனக்கு பார்த்தேன்னு சொல்றேன் அது அந்த வாசனை நான் உள்ள வேலை செஞ்சிட்ருப்பேன் எனக்கு அந்த வாசனை வரும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் என்ன இப்படி அதுவும் ஓவராக போட்டுட்டு சரி அப்படியே போடுறியா உன் காசு உன் பண்ணோ நீ வாங்க போடுறியா கொஞ்சோண்டு போடு லைட்டாக கொ அப்படி போடு அப்படி கிடையாது நிறையா போட்டுட்டு அந்த வாசனை உள்ள வரைக்கும் வரும் அந்த அந்த மனுஷன் வாங்கிட்டு போகிற வரைக்கும் அந்த வாசனை அங்கேயே தான் இருக்கோம் வச்சுங்களா அப்போது நம்மளால் உங்கள் காசு உங்கள் சென்று நான் இல்லைன்னு சொல்லலை மற்றவங்களுக்கு ஒரு சங்கடத்தை தான் நம்ம ஏற்படுத்தக்கூடாது அதுதான் நான் சொல்கிறேன் அப்படி ஒரு வாசனை திரவத்தை நம்ம ஏன் போடணும் அவ அது அடுத்தவங்களுக்கு அது அசூசியாக இருக்குமா இடைஞ்சலாக இருக்குமா அவங்க அந்த ஒரு இதுவே பார்க்கறது கிடையாது அந்த அந்த மாதிரி வாசனையை போட்டுக்கிறாங்க வாசனை திரவியங்கள் போடுங்க அந்த லைட்டு வாசனை நம்ம போட்டிருக்கிறது மற்றவங்கள ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும் அமைதியான ஒரு வாசனையாக இருக்கணும் வாசனையில அமைதியான அப்படியே சாஃப்டாக இருக்கும் அதுதான் சொல்கிறேன் அந்த மாதிரி வாசனையான திரவியங்களை தேர்ந்தெடுங்க வாசனை திரவியங்கள் அந்த ஸ்பெஷல் மார்க் கம்மி விலையிலும் இருக்குது நல்ல குவாலிட்டி உள்ளதும் இருக்குது அந்த குவாலிட்டி உள்ளதை வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை அந்த விலையில தான் சில ஜனங்கள் சில மக்கள் போடுறாங்க உங்க காசு மறுபடியும் சொல்ற உங்க பணம் உங்க காசு உங்க இஷ்டம் ஆனால் அதனால அடுத்தவர்களுக்கு என்ன ஒரு இடைஞ்சல் வரும்ன்றத கொஞ்சம் பாருங்க என்ன இடைஞ்சல் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த கடையில் அவங்க போட்டுன்னு வர வாசனை பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் அவங்க திரும்ப போற வரைக்கும் அப்படியே எனக்கு தலைவலி வரும் அது இந்த அப்போ நீங்க பஸ்ல போறீங்க இல்ல ஒரு ட்ரெயின்ல போறீங்க இல்ல அதாவது பல பேர் ஏறி பிரயாணம் செய்யற ஒரு இதில் போறீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கிறவருக்கு அது எந்த ஒரு அசௌகரியத்தை கொடுக்கும்ன்றதை யோசிங்க நமக்காக தான் நம்ம போட்டுக்கிறோம் ஓகே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனா அடுத்தவங்களுக்கு அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறத தயவு செஞ்சு மக்களே யோசிங்க அப்போ உங்க பணமா இருந்தாலும் உங்க மேக்கப் செட்டாக இருந்தாலும் உங்க சென்ட்டாக இருந்தாலும் எல்லாமே அளவு அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும் அளவுக்கு மீறி போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சுன்னு நான் சொல்லலை அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க அதனால எது செய்யறதா இருந்தாலும் ஒரு லிமிட்டு வச்சுட்டு செய்யுங்க ஓகேங்களா எல்லாமே நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்ம பண்ண முடியும் இல்லைங்களா அதுக்கப்புறம் நம்ம நமக்கு வயசாகிடுச்சி நம்ம எல்லாமே பண்ண முடியாது அதனால் வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள் இட்ஸ் ஓகே என்ஜாய் பண்ணணும் சந்தோஷமாக இருக்கணும் நம்ம காசை நல்லா செலவு பண்ணி நல்லா சாப்பிடணும் நல்லா வெளியில் போகணும் நல்லா சினிமா பார்க்கணும் கோயிலுக்கு போகணுமா ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களா எல்லாமே பண்ணுங்கள் ஏன்னா இப்போ பண்ணாமல் நம்ம எப்போ பண்ண போகிறோம் ஆனால் எல்லாமே அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும் அதுதான் நான் சொல்கிறேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் உங்கள் பணம் உங்கள் சென்ட்டு உங்களுடைய மேக்கப் செட்டு அது உங்கள் இஷ்டம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு அதை சொல்லிவிட்டேன் உங்களுக்கு பார்க்கணுன்னு இஷ்டமாக இருந்தால் பாருங்கள் கேட்கணுன்னு இஷ்டம் தான் கேளுங்க ரெண்டுமே இல்லைன்னா வேறு சேனலுக்கு இல்லை வேறு வீடியோவுக்கு போயிடுதுங்க அதனால் எனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை ஓகேங்களா மக்களே ஓகே அப்ப மறுபடியும் மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஓகேண்ணா ஓகே பாய் பாய் ஜீன்